தாலி அறுவது போல் கனவு வந்தால் என்ன பலன் அப்படின்னு தெரியலாங்க. உங்கள் கனவுல தாலி அறுவது போல கனவு வந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரியான பலன்கள் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம முழுமையாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொருத்தருடைய கனவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் வந்து வருங்க. இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு தாலி கயிறு கலன்று விழுவுற மாதிரியோ இது மாதிரியான ஒரு கனவுகள் வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம தூங்கக்கூடிய நிலையில எல்லாருக்குமே இயல்பாக வருவது தான் இந்த கனவு. உலகத்துல கனவு நிலை வராதவங்களுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லலாம். ஒரு சில சமயங்கள்ல நம்ம மீறியும் ஏதாவது ஒரு சக்தி ஆபத்துல இருக்கும்போது நம்ம பாதுகாக்கும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா இது அனைத்து கனவுகளுக்கும் ஒத்து போகுமா அப்படின்னு கேட்டா யாருக்குமே தெரியாத ஒன்றாகுங்க. குறிப்பா நாம காணக்கூடிய சில கனவுகள் நம்மை சில ஆபத்திலிருந்து காப்பாற்றி இருக்கும். நம் வாழ்க்கையில நமக்கு நடக்கும் கெட்ட விஷயங்கள் அனைத்துமே ஏதோ ஒரு வகையில நல்லதுக்கே அப்படின்னு எடுத்துக்கொள்வது தான் புத்திசாலித்தனங்க. தாலி, குங்குமம், திருமண மோதிரம், மெட்டி, மாலை இந்த மாதிரியாக தவறி கீழே விழுந்தால் அது நம் அனைவரின் மனதிலும் கெட்ட செயல்களாகத்தான் தோன்றும். அந்த சமயத்தில் ஏதேனும் பதற்றங்கள் அதிகமாக ஏற்படும். நமக்கு கெட்ட செயல் நடக்கும்போது தான் கோவிலில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் நாம் கூப்பிடுவது வழக்கம். திருமணமான பெண்ணிற்கு தாலி கலன்று விழுவது இந்த மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னாலும், திருமணமாகாத பெண்ணிற்கு தாலி விழுவது போன்ற கனவு வந்தால் என்ன மாதிரியான அர்த்தம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம முழுமையாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. திருமணமான பெண்ணிற்கு தாலி அறுவது போல கனவு வந்தால் என்ன பலன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. தாலி அரு அருந்து விழுவது போல கனவு வந்துச்சுன்னா திருமணமான பெண்ணிற்கு கனவுல தாலி அறுவது போல கனவு வருவது இயல்பான ஒண்ணுதாங்க. தாலி அறுவது போன்று கனவு வந்தால் திருமணமான பெண்ணிற்கு அவரோட கணவனின் மீது கோபம் கூட இருக்கலாம். இல்லைன்னா வீட்டில் கவன் கணவன்மார்கள் அந்த பெண்ணிடம் சண்டைகள் எதுவும் போட்டு இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஏதேனும் பிரச்சனைகள் நிகழ்ந்து இருக்கும். இதுல எதுவுமே இல்லை என்றால் கணவனின் அந்த பெண்ணிற்கும் ஏதேனும் பிடிக்காமல் இருந்து இருக்கலாம். பெண்ணிற்கு தாலி அருந்து விழுவது போன்று கனவு வந்தால் அச்சம் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாதுங்க.
திருமணமாகாத பெண்ணிற்கு தாலி அறுவது போல் கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. தாலி அறுந்து விழுந்தா திருமணமாகாத பெண்ணிற்கு கனவில் தாலி அறுவது போன்று வந்தால் அது இயற்கைக்கு மாறான ஒரு விஷயங்க. தாலி அறுவது போல் கனவு வந்தால் அந்த பெண்ணிற்கு எந்த ஒரு சிந்தனை செயல்களும் அவர்களிடத்தில் இருக்காது. பிறகு ஏன் இந்த கனவு வர வேண்டும் என்ற கேள்வி எல்லார்கிட்டையும் இருக்கும். தாலி அறுவது போன்ற கனவு திருமணமாகாத பெண்ணிற்கு வந்தால் அவர்களுக்கு திருமணம் பற்றிய பயமும் பதற்றமும் ஆழ் மனதில் அவர்கள் அவர்களுக்கிடையில் அறியாமல் இருக்கும் அப்படிங்கிறதான். நம்ம திருமணம் செய்யக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா அதை பொறுத்து அவங்களுடைய வாழ்க்கை முறை கூட மாறுதுங்க. தாலி கனவு பலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு அந்த பெண்ணிற்கு வீட்டில் வரன் பார்த்து கொண்டிருப்பார்கள். திருமணமாகாத பெண்ணிற்கு இது போன்று கனவு வந்தால் நடக்கவிருக்கும் திருமணத்தில் ஏதோ ஒரு ஆபத்து உள்ளது என்பது அறிகுறியாகுங்க. உள் மனதில் அந்த பெண்ணிற்கு இப்போது திருமணம் நிச்சயிக்க வேண்டாம் என்று கூறுவதுங்க. வரப்போகும் ஆபத்துல இருந்து அந்த பெண்ணை பாதுகாப்பாக இது போன்று உள்ளவர்களுக்கு இப்போது திருமணம் நிச்சயிக்காமல் இருப்பது நல்லது. காதல் வயப்படாத பெண்ணாக இருந்தால் காதல் வலையில் விழாமல் இருப்பது ரொம்ப நல்லது. ஆறு மாதம் பொருந்திருந்து அதன் பின் தாலி அறுவது போன்று கனவு வருகிறதா என்று பார்த்து, கனவு வரவில்லை என்றால் அதன் பிறகு திருமண பேச்சை பற்றி பேசிக்கலாம். திருமணமாகாத பெண்ணிற்கு இது போன்று வருவதால் அந்த பெண்ணிற்கு திருமணத்தில் பிரச்சனை ஏற்பட போகிறது என்று கனவு மூலம் இறைவன் காட்டுகிறார். திருமணமாகாத பெண்ணிற்கு தாலி கழன்று விழுவது போல் கனவு வந்தால் அந்த பெண்ணிற்கு திருமணத்தில் அவசரம் காட்டக்கூடாது என்று அர்த்தமாகுங்க. இது போன்ற சூழலில் யார் மீதும் காதல் கொள்வது, புதிதாக வரன்கள் பார்ப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். கனவுகளில் பல வகையான கனவுகள் இருக்குங்க. அவைகள் அனைத்திற்கும் அர்த்தம் இருக்கிறது என்று கூற முடியாது. ஆனால் சில கனவுகளுக்கு அர்த்தம் இருக்கும். அது உங்க வாழ்க்கையில நடப்பதையும் பார்த்திருப்பீர்கள். இதுவே நீங்க தாலி வந்து வாங்குவது போல கடைகளில் போய் தாலி வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா ரொம்பவுமே வந்து நல்லதுங்க. இந்த மாதிரி தாலி வாங்குற மாதிரியான கன கனவு வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து வரன்கள் வந்து நல்ல முறையில் அமையும் அப்படிங்கிறதா இதுக்கான அர்த்தம். அதாவது உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வரனே கூட அமையலாம். நீங்கள் யாராவது மனதார விரும்பிட்டு இருக்கீங்கன்னா அவங்களே உங்களுக்கு வாழ்க்கை துணையாக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது இதுக்கான அர்த்தங்க.
இதுவே வந்து தாலி வந்து காணாமல் போவது போல் கனவு வந்தால் என்ன மாதிரி பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னா நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வச்சுருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது தாலி வ நான் வந்து இந்த கோவிலுக்கு நான் வந்து இது நடந்துச்சு அப்படின்னா என்னோட தாலியை வந்து நான் காணிக்கையாக போடுறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கனவு உங்களுக்கு வந்து ஒரு வேண்டுதல் இருந்துச்சு, அந்த வேண்டுதலை நீங்கள் செய்யாமலே இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரியான கனவுகள் வந்து வருங்க. அதனால நீங்கள் இந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதலை உடனே உடனே நீங்கள் நிறைவேற்றுறீங்க. இதுவே வந்து நீங்கள் தாலி வந்து புதுசாக செய்ய சொல்கிற மாதிரி ஒரு தாலி செய்யறாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல போய் டிசைன் சொல்லி தாலி செய்ய சொல்கிற மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து நல்லதாங்க. அதாவது திருமணம் வந்து ஆகாதவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் வந்து நல்ல வரன் அப்படிங்கிறது அமையும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணங்க. இந்த தாலி வந்து கனவுல வர்றது அப்படிங்கிறது அது வரதை பொறுத்து அதனுடைய அர்த்தம் மா வேறுபடும். உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து தாலி கனவுல வந்துச்சு அப் அப்படின்னா என்ன மாதிரி கனவுல வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அதுக்கான பதில்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு அடிக்கடி நிறைய கனவு வருது, அது ஏன் வருதுன்னே தெரியல அப்படின்னு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து mobile number கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு டைப் பண்ணுங்கள். கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு வரும். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் இதை பற்றி முழுமையாக தெளிவாக என்கிட்ட தெரிஞ்சுக்கலாம். நன்றி.
வீடியோ தொடர்ந்து பாருங்கள். டைம் தெரியல அப்படின்னா நோ டைம் அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு சொல்கிறேங்க.
இப்போ நம்ம கண்ட கனவுக்கான எந்த நேரத்தில் எவ்வளவு நாட்களில் கனவு பலிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் மா இது வந்து சாயங்கால நேரத்தில் தான் சொல்கிறேன். சாயங்காலம் ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆகுங்க அது வந்து பலிக்கிறதுக்கு. அதே எட்டு மணிலேருந்து ஒரு பத்து மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக பலிக்குங்க. அதே நைட்டு வந்து தூங்கும்போது நீங்கள் பத்து மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு ஒரு மாதத்துக்குள்ளே பலிக்குங்க. ஒரு மணியிலிருந்து விடிய காலை மூணு மணி
அந்த மூணு மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து பார்த்திங்கன்னா பத்து நாட்களில் பலிக்குங்க. இதுவே வந்து இந்த மூணு மணிலேருந்து காலை ஆறு மணிக்குள்ளே கனவு வந்துச்சுன்னா அது வந்து உடனே பளிச்சிருங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளதாக வந்து கனவு பஞ்சாங்க சாஸ்திரமே வந்து சொல்லுதுங்க. கனவுகளுக்கு கூட நேரமும் காலமும் உண்டு அப்படிங்கிறத நம்ம நமக்கு நடக்கும்போது நம்ம அதை உணர்ந்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பகல் கனவு அப்படிங்கிறது பலிக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு பகல் கனவு பலிக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆழ்நிலை தூக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தன்னை மறந்து ஒரு ஆழ்நிலை தூக்கத்தில் நம்ம இருக்கும்போது நம்ம காணக்கூடிய கனவு அப்படிங்கிறது அது பகல் நேரமாக இருந்தாலும் பலிக்கிறதுக்கு காரணம் வந்து அதுதாங்க. நன்றி.